உன்னி அப்பம் செய்ய போகிறோம். இது அதுக்கு வந்து நான் கொஞ்சம் பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கிறோம். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி இதை அரைச்சி எடுத்து கொஞ்சம் கொர கொரப்பாக அதை அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்சுட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை வந்து ஒரு இரநூறு கிராம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். இது த நல்லா இது கரையிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே வச்சுருப்போம். கரைஞ்ச உடனே அந்த மாவில் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து இது வெள்ளை பாகுலாம் ஆக தேவையில்ல. இது ச கொஞ்சம் கரையிற வரைக்கும் தான் இந்த அடுப்பில் வச்சுருக்க போகிறோம். பார்க்கலாம். ரெண்டு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து இந்த மாவுலேயே போட்டு ஒரு சுற்று போட்டுக்கலாம். இந்த பழத்தை இதில் போட்டோம். இப்போ வந்து நான் வந்து ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக சுக்கு சேர்த்துக்கிறேன். வெள்ளை பாகு காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சமாக சேர்த்து நான் அரைச்சிட்டு வரேன். இது கூடயே சேர்த்து சேர்த்து அரைச்சா நல்லாயிருக்கும். இதை சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இதில் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இது இருக்குது, மீதி பாகு இருக்குது, நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம்.
இப்போ மிக்சியிலேருந்து மாற்றியாச்சு. மீதி இருக்கிற பாகையும் அதில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது நாட்டு சர்க்கரையில் மண்ணெலாம் இருக்காது. அதனால் நான் வடிகட்டல, லைட்டாக அப்படியே ஊற்றிடுறேன். இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கூட ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாத்தையும் இப்போ அது ரெடி பண்ணி வச்சு ஒன் ஹவர் ஆகுது. இப்போ நம்ம அப்பம் ஊற்ற பார்க்கலாம். இது கூட கொஞ்சம் தேங்காய் இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உன்னி அப்பம் ஊற்றலாம். எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ நான் வந்து இதை ஒரு ஒரு கரண்டியாக நம்ம வந்து இப்போ ஊற்றுறேன் பாருங்கள். இந்த அப்பம் வந்து உன்னி அப்பம் வந்து நல்லா இதை செய்து வீட்டில் வச்சுட்டு ஒரு வெளியில் வச்சே கொஞ்சம் ஒரு ஒன் வீக் வெளியில் வச்சே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இப்போ எவ்வளோ அழகாக திருப்பி விட்டுருக்கேன் பாருங்கள். அது வெந்துடுச்சு ஒரு சைடு, மறு சைடு இப்போ திருப்பி நான் போட்டிருக்கேன். முழுசாக வந்தோடனே எடுத்துட்டு பார்க்கலாம். உன்னி அப்பம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இதை நான் போடுறேன் பாருங்கள். உள்ளே எல்லாம் நல்லாயிருக்கு. இதை மாதிரி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.